அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
பெரிய தலைவரை பற்றி பேசினால் பெரியார் ஆகிவிடலாம்னு சீமான் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர், மூத்த தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தலைவர் சீமான், நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு தலைவராக அவர் உயர்ந்து நிற்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசுகின்ற arasiyal என்பது இவர்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அவர் வந்து arasiyal பேசலை, சீமான் அவர்கள் arasiyal பேசலை. தான் பார்த்ததை, தான் கேட்டதை, தான் படித்ததை தன்னுடைய பிள்ளைகளுக்கு arasiyal பாடம் நடத்துகிறாருன்னு தான் சொல்லணும். இது இவர்களுக்கு ஒரு வகை அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் வளர்ந்து வருகிற ஒரு காலகட்டத்தில் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எதுக்கு arasiyal அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் படிக்கிறவங்களுக்கு எதுக்கு arasiyal அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு எதுக்கு arasiyal அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து சீமான் கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்து எரிஞ்சிருக்கிறாரு. அப்புறம் ஒரு சிலரை பற்றி அரசியலில் பேசவே மாட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள் இதையெல்லாம் தகர்த்து எறிந்து சிறு குழந்தைகளுக்கு அரசியலை கற்றுக்கொடு அப்படின்னு சொல்றாரு. படித்தவர்கள் arasiyal பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. வேலை பார்க்கிற இடத்தில் நீ arasiyal பேசுன்னு சொல்றாரு. தேநீரகத்திற்கு போனால் இங்கே arasiyal பேசாதீர்கள் அப்படின்னு எழுதி போட்டிருந்தா நீ தேநீர் குடிக்காதன்னு சொல்றாரு. இங்கே arasiyal பேசுங்கள் அப்படின்னு எழுதி போட்டிருந்தா அந்த இடத்துல தான் நீங்கள் தேநீர் குடிக்கணும்னு சொல்றாரு. அவருடைய arasiyal என்பது ஒரு மாறுபட்ட arasiyal, வியப்புக்குரிய ஒரு arasiyal. நாமெல்லாம் உண்மையிலேயே சீமான் அவர்களின் அரசியலை பார்த்துவிட்டு இப்படி ஒரு தலைவன் ஒரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக கிடைத்திருந்தால் ஈழம் என்கின்ற ஒரு போராட்டம் என்ன செஞ்சிருக்காது, தோல்வி அடைந்திருக்காது. ஈழம் என்கின்ற ஒரு போராட்டம் தோல்வி அடைந்திருக்காது. இவர்கள் என்ன அரசியலை விரும்புகிறான் அப்படின்னு சொன்னால், அந்த திராவிடர்கள் இரவு 4 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கருணாநிதி குடும்ப தொலைக்காட்சிகள் முழுவதுமே நாடகங்களை ஒளிபரப்பு செய்யும். இந்த அபி, பார்வதி, அதெல்லாம் நல்ல நல்ல பேர், சித்தி, சின்னம்மா, பெரியம்மான்னு நல்ல நல்ல பேரெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் இந்த தமிழர் அல்லாத அப்படியே இந்த அழகழகான பெண்களை கொண்டு வந்து அவங்க என்ன செய்வாங்க, தொலைக்காட்சி நாடகங்கள்லாம் நடிக்க வச்சுருப்பாங்க. அது ஒரு உளவியல் ரீதியான மனநோயாளியாக உருவாக்குவது தான் அந்த நாடகங்களின் முக்கிய நோக்கமே. அவங்க என்னன்னா அந்த ஸ்டக் ஆகும் தெரியுமா, இவன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடக்கூடாது, ஒரே இடத்துல நிற்கணும் அவன் மனநிலை என்பதற்கு தான் அந்த நாடகங்கள் ஒளிபரப்பப்படுகிறது. அந்த நாடகங்களை பார்த்த பெண்களுக்கு அந்த நாடகங்களை ஒளிபரப்பு பண்ணிடுவான். அதே மாதிரி ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்ட சொன்னோம்னா 12 மணிக்கே ஊற்றி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. 6 மணிக்கெல்லாம் அமோகமாக இருக்கும். ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா, சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சுன்னா அமோகமாக இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு எந்த அரசியலுமே பேச தேவையில்லை, எதுவுமே பேச தேவையில்லை. இவர்களுக்கு நாடகங்கள், பெண்களுக்கு நாடகங்கள்னா ஆண்களுக்கு சரக்கு, முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் அவர்கள் வந்து ஓட்டிட்டு போயிருந்தாங்க. அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன பேசுகிறாங்களோ இதைத்தான் வந்து தமிழர்களிடையே திராவிடர்களிடையே ஊட்டிக்கிட்டு இருந்த திராவிடன் ஊட்டிக்கிட்டு இருந்தான். இதையெல்லாம் தகர்த்து ஒரு புதிய அரசியலை மாற்றத்திற்கான ஒரு நோக்கம் அப்படின்னு சொல்லி அதை முன்னேறி கொண்டிருக்கிற சீமான் அரசியல் இவர்களுக்கு என்ன செய்யுது? ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. இவர்களுக்கு இருப்பு இல்லாமல் போகும். கோ ராமகிருஷ்ணன்,
கோ ராமகிருஷ்ணன், கோ பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்.
ம்.
இவர்களெல்லாம் நீங்கள் யாரை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒருத்தனும் தமிழன் இருக்க மாட்டான், தமிழுக்காக நின்றிருக்கவே மாட்டான். கேரளாவிலலாம் கம்யூனிஸ்டுகள் எப்படி இருக்குது, ஏன் இங்கே உள்ள கம்யூனிஸ்டுகள் ஜெயிக்கலை அப்படின்னு சொன்னால், இவர்கள் தங்களை தாங்களே திமுகவிடம் அடகு வைத்து கொண்டவர்கள். அதனால் சமரசம் செய்து கொள்பவர்கள். திமுகவின் 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து கொள்கின்றவர்கள். அவர்களிடமிருந்து அவர்கள் தருகின்ற அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு அதில் உயிர் வாழ்கின்ற ஒரு வகை ஜீவன்கள். அதனால இவங்களுக்கு வந்து சீமானுடைய அரசியல் தங்களுடைய வாழ்வாதாரமை பாதிக்கப்பட்டுரும். ஏன்னா அவங்களுக்கு வயறு இருக்குல்ல, அது பாதிக்கப்பட்டுரும், அது பசிச்சிருங்கிறதுக்காக அவர்கள் இப்படியெல்லாம் பேசுவார்கள். அதனால வந்து சீமான் வந்து பெரியாரை பேசியது, பெரியார் அவர் பேசலை. அப்போ இவர்களுடைய அறிவு இவ்வளவுதான். அவர் பெரியார் அப்படி பேசலை, பெரியார் அவர் பேசவே இல்லை. அவர் என்ன பேசினார்னா பெரியார் பேசியதை பேசினார். பெரியார் என்ன சொன்னாரோ எழுதினாரோ அதை சீமான் சொல்லுகிறார். அதற்குத்தான் நீங்கள் பதிலளிக்க வேண்டும். அதனால் அவர் பேர் பெரியார்லாம் கிடையாது, அவர் பேர் வெங்காயார் ஈவே ராமசாமி. அந்த வெங்காயத்தின் பேர் ஈவே ராமசாமி தான் அது பேர். அவருக்கு நிறைய அவருக்கு வெங்காயம் பிடிக்கும். மஞ்சள் மண்டி வச்சிருந்தவருக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் வெங்காயம்னு தான் அவர் சொல்லுவார். அந்த வெங்காய ராமசாமிக்கு உடைய அவர் பேசியதைத்தான் சீமான் பேசுகிறார். அப்போ இவர் பெரியாரை பேசிவிட்டார், பெரியாரை பேசிவிட்டார் இவங்க சொல்றாங்க பாத்தியாலா? அப்படி என்னதான் பேசினாரு? பெரியார் பேசியதைத்தான் பேசினாரு. அப்ப இவர்களுக்கான புரிதல் தன்மை, இவர்களுக்கான கல்வி அறிவு, இவர்களுக்கான படிப்பு அறிவு, இது இவ்வளவுதான், இவ்வளவுதான். அல்லது இவர்கள் தெளிவாக இருந்து கொண்டு மக்களை மடைமாற்றுவது, இந்த அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சீமான் சரியான நேரத்தில் சரியான விடயத்தை பேசியிருக்கிறார். அந்த ஈரோடு இடைத்தேர்தல் அப்படி என்பது இது திராவிட பூமி, இது திராவிட மண்ணு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த நிலத்தில் சரியான நேரத்தில் அடிச்சிருக்கிறாரு சீமான் அவர்கள். அது மக்களிடையே பெரும் வரவேற்பை தான் பெற்றிருக்குது. அதுவும் படித்த இளைஞர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நீ வழக்கு தொடுத்துட்ட, அவர் கோர்ட்டில் நிரூபிச்சுக்கிற போறாரு, நீதிமன்றத்தில் அவர் நிரூபிச்சுக்கிறவாரு. அதனால நீ வழக்கு தொடுத்துட்டு நீ ஏன் அவரை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கிற, பேசிக்கிட்டே இருக்கிற?
அவர் தான் திருப்பி திருப்பி ராமசாமியை பற்றி பேசிட்டு தானே இருக்கிறாரு, ஈவேராவை பற்றி பேசத்தானே செய்கிறாரு, இன்னும் பேசுவார். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கூட பேசிகிட்டு இருக்கிறாரு, ஐயா மணி அவர் பேசுகிறாரு, கோ சுவாமி அவர்கள் பேசுகிறாரு, பாண்டே பேசுகிறாரு, இப்படி எடுத்துக்கிட்டே போகலாம். இன்னைக்கு ஐயா அருக்கோ பேசியிருக்கிறாரு. சீமான் பேசுவதை விடுங்கள், ஐயா அருக்கோ பேசுனதை கேளுங்க. அப்போ அவரு பெரிய ஆளா அவருக்கு தான் பேசுகிறாரா? அயோக்கியான யாரு பேசுனானுங்க? ஒரு அரசியல் கட்சியின் தலைவன் இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறான், இப்படியெல்லாம் பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்றத என்ன தவறு? அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்துவதற்கு தானே ஒரு அரசியல் கட்சி, அதைத்தான் அண்ணன் சீமான் செய்கிறாரு. அதனால அவர் பெரிய ஆளா அவருக்கு, ஆமா பெரிய ஆளா ஆகுறதுக்கு தான் இந்த நிலத்தில் நான் உண்மையான நேர்மையான சரியான அரசியலை பேசுவேன்னு சொல்றாரு சீமான். சீமான் சொல்வது சரியான பாதை, சீமான் பேசுவதுதான் சரி. நீங்கள் இந்த நிலத்தில் என்ன அரசியல் செய்கிறீர்கள் என்பதை, செய்து கொண்டு இருந்தீர்கள் என்பது இந்த மக்களுக்கு தெரியும். ஆகவே நீங்கள் ஒன்று பிதற்றி கொண்டு இருக்க வேணாம். சீமான் தமிழர்களுக்கான அரசியலை, தமிழ் மக்களுக்கான அரசியலை செய்கிறாரு. திராவிடனே வா அப்படின்னு சொல்லி உங்களாலெல்லாம் கூப்பிடலை, தமிழர்களை கூப்பிட்டு தான் அந்த அரசியலை பேசுறாரு, சொல்றாரு. அவர் வந்து அரசியல் தலைவர் அல்ல, அரசியல் ஆசிரியன். தன் மக்களுக்கு பாடம் எடுத்து கொண்டிருக்கிறாரு. சீமான் பேசுவது சரியானது, சரியானது, சரியானதுன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ சில மாதங்களாகவே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்பவும் முட்டு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுக்கு ரொம்பவே வலிஞ்சு கட்டிக்கிட்டு வராரு. சீமானை யாராவது தப்பாக பேசினா சீமான் அவர்களுக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே முட்டு கொடுத்து வராரு. ஏன் நாம் தமிழர் கட்சிக்குள்ள தம்பிகள்ல ஒருத்தராகவே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மாறிட்டாருங்கிற மாதிரி பலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அண்ட் இதுதான் பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அறிகுறி மாதிரி தெரியுது மக்கள் மத்தியில.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை தம்பி. இப்போ திமுகவுக்கு பேசினா மட்டும் அவர் சரியானவரா?
ரங்கராஜ் பாண்டே தான் திமுக பத்தி பேசலையே.
இதுக்கு முன்னாடி தான் அவர் தந்தி தொலைக்காட்சியில் வேலை பார்க்கும்போது இந்த திராவிட கூட்டத்துக்கு தான் அவர் நிறையா பேசினார். இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு, எது சரியானதுன்னு அவர் ஆய்வு பண்ணுறாரு. அவர் இந்த நிலத்தில் தமிழ் படித்தவர், தமிழ் தெரிஞ்சவர், இந்த மக்கள் பேசுகிற மொழியை அவருக்கு வந்து நல்லா தெரியுது, அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிறாரு, அடித்தட்டு மக்களின் நிலைகளை அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அதனால் இன்னைக்கு சீமான் பேசுவதற்கு ஆம் அண்ணன் பேசுவது சரின்னு சொல்கிறாரு. சீமான் பேச எல்லாத்துக்கும் அவர் ஒன்றும் சரின்னு சொல்லலையே. சீமான் எதை சரியாக பேசுகிறாரோ அதை சரின்னு அவர் சொல்றாரு. இது சரி, அந்த இடத்துல அவர் சரியா சொல்லியிருக்கிறாரு, ஆமாம் இப்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு முட்டும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அப்படிலாம் சீமானுக்கு, அண்ணன் சீமானுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் அவர் பல லட்சக்கணக்கான, நூற்றுக்கணக்கான இல்லை தம்பி, பல லட்சக்கணக்கான தம்பிமார்களை வைத்திருக்கிறார். அத்தனை பேரும் தலை சிறந்த சிறந்த தத்துவங்களை கொண்டவர்கள், சிறந்த சித்தாந்தங்களை உள்வாங்கியவர்கள். அவர்கள் ஒவ்வொருவருமே புரட்சியாளர்கள்.
அந்த வகையில் அந்த தம்பிமார்களே அதை செய்வாங்க. அதனால் ரங்கராஜ பாண்டே வந்து தான் அதை செய்யணும் அப்படின்னு இல்லை. ரங்கராஜ பாண்டே அவர்கள் வந்து அவர் ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறாரு. இந்த தமிழ் நிலத்தின் இந்த திராவிட அரசின் அயோக்கியத்தனங்களை பார்த்தவராக இருக்கிறாரு, நேரில் கண்டவராக இருக்கிறாரு, இந்த அரசின் அநியாயங்களை அட்டூழியங்களை புரிந்தவராக அவர் இருக்கிறாரு. இந்த நிலத்தில் சுயமரியாதையை பேசிக்கொண்டு, தன்மானம் பேசிக்கொண்டு, பகுத்தறிவு பேசிக்கொண்டு எந்த அறிவுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை அவர் பார்க்கிறாரு. கருத்து சுதந்திரம் என்று பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் கழுத்து பேசியவனை கழுத்தை நெருக்கின்ற இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த திராவிட மாடலின் அயோக்கியத்தனத்தை ஆய்வு செய்கிறாரு. அதை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பேசுகிறாரு. அதனால சீமான் அவர்களுக்காக பேசலை, தனிப்பட்ட சீமானுக்காக பேசலை. சீமான் சொல்லுகின்ற ஒவ்வொரு சரியான வார்த்தைகளுக்கும் இது சரி அப்படின்னு சொல்றாரு. அதனால வந்து அவர் பிஜேபியின் B team, A team, H டீமுலாம் அப்படிலாம் கிடையாது. ஏல இருந்து ஹெச் வரைக்கும் இவங்க தான் இருக்கிறாங்க. திமுக தான் இசட்டு வரைக்கும் திமுக தான் டீமாக இருக்கிறாங்க. காலையில் நம்ம என்ன செய்தித்தாள்களை படிக்காமல் இங்கே இருக்கிறவன் என்ன எல்லாரும் என்ன கூமுட்ட பயலா, இல்லை படிப்பறிவு இல்லாத பயலா? அதெல்லாம் தமிழர்கள் மிக தெளிவானவர்கள், சரியானவர்கள் தம்பி. அவங்க வந்து ஒவ்வொரு விடயங்களையும் செய்திகளையும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். காலையில் தகப்பன் சந்திக்கிறதும், மாலையில் மகன் சந்திக்கிறதும், இடைப்பட்ட நேரங்களில் அமைச்சர்கள் சந்திக்கிறதும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். நேர்மையானவன் உண்மையானதை சரியாக பேசுவான். அந்த உண்மையானவனுக்கும் நேர்மையானவனுக்கும் துணை நிற்பதற்கு உண்மையானவர்கள் நேர்மையானவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அயோக்கிய பைய, பிடிக்கி திங்கிற பைய, ஏமாத்துறவன், பிக்காளி பைய, இவமெல்லாம் ஒரு அயோக்கிய கூட்டத்துக்கு ஆதரவாக இருக்கும். அதனால் சீமான் அவர்களுக்கு பாண்டே அவர்கள் சப்போர்ட் பண்ணி பேசிட்டாரு அப்படிலாம் இல்லை. அவரும் சரியானதை பேசுகிறாரு, நேர்மையானதை பேசுகிறாரு. நேர்மையாளன் கூட ஒரு நேர்மையாளர், ஒரு ஜனநாயகத்தை தெரிந்தவர்கள் நிற்கத்தான் செய்வார்கள். அந்த வகையில் தான் நிற்கிறாரே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் டீம் அப்படிலாம் கிடையாது. அவர்களுக்குள்ள எந்த சமரசமும் கிடையாது. அவர்களுக்குள்ள ஒரே சமரசம்தான் மக்களின் நலனில் உள்ள சமரசம் மட்டும்தான். மக்கள் யாரை விழிப்புணர்வற்ற ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வை வழங்க வேண்டியது ஒரு ஊடகத்தின் அறம். அந்த ஊடக அறத்தை தான் அவர் பாண்டே செய்கிறாரு. ஒரு தலைவன் எப்படி தன் மக்களுக்கு அரசியலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சீமான் செய்கிறாரு. அவர்களுக்கு இவர்கள் சப்போர்ட் நிற்கிறாங்க, அவ்வளவுதான். அது டீம் அப்படிலாம் கிடையாது.
நான் கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ நாம் தமிழர் கட்சியில் வழக்கறிஞர் பாசறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இருக்குதா உண்மையிலே? ஏன்னா அவன் சீமான் அவர்களை பற்றி பல்வேறு தரப்புலேருந்து தவறான கருத்துக்கள், மிக தரக்குறைவாக பேசுகிறாங்க, இப்படி நிறைய அழுந்துட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறையிலேருந்து அவங்க மேலே ஒரு கேஸ் கூட இது வரைக்கும் போடல. இவங்க தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் கூட போடல. அப்படிங்கன்னு பார்க்கும்போது
தம்பி, தலைவர் சீமான் அவர்கள் வந்து ஒரு சாதாரண எளிய வீட்டு பிள்ளை. அவர் வந்து மிகப்பெரிய பணபலம் படைத்தவரோ பிரபலத்தோட மகனோ கிடையாது. அவர் ஒரு கல்விச்சாலையில் பயின்று வராரு. ஒரு தத்துவார்த்தமான ஒரு தலைவனை சந்திக்கும் போது தனக்குள் ஒரு arasiyal விழிப்புணர்வு, தன் மக்களுக்கான விடுதலையை அவர் உணர்றாரு. விடுதலை வேணும் அப்படின்னு உணர்றாரு. அந்த மக்களுக்கான விடுதலை களத்திற்காக பலரை சந்தித்து ஆதரவு கேட்காரு. நீங்கள் நான் உங்களை அவரோடு அவர் நிற்கிறாரு. ஆனால் அத்தனை பேரும் துரோகம் செய்து போகும்போது சரி நாமே இதை செய்யலாம் அப்படின்னு அவர் அந்த களத்துக்கு வாராரு. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த களத்துக்கு வந்து அவரே தன்னுடைய போராட்டங்களை தன்னுடைய கொள்கைகளை முன்னிறுத்தி அங்கே அந்த மக்களோடு நிற்கிறாரு. இந்த இடத்துல ஒருவன் அவதூறு பேசுகிறான் என்றால் அவன் அயோக்கியன். அவனை போன்ற ஒரு அருவருப்பானவனை நம்ம பார்க்க முடியாது. சீமானை என்ன சொல்லுவார்கள்? தனி மனித தாக்குதல் தான் நடத்துவாங்க. அவர்களுடைய கொள்கையோட அவங்களால முரண்பட்டு நிற்க முடியுமா? நிற்கவே முடியாது. சீமானின் கொள்கையில முரண்படவே முடியாது. சரியான ஒரு கொள்கை, சரியான சித்தாந்தம். இப்படி ஒரு மனிதன், இப்படி ஒரு தலைவன் இந்த நிலத்திற்கு கிடைத்ததற்கு இந்த மக்கள் பெருமைப்பட வேண்டும். ஆனா இவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, சீமானோக்கு சாதி பார்க்கறான், சீமானோட உருவத்தை பார்க்கறான், சீமானு இப்படி வளர்ந்துட்டு இப்படி வந்துட்டா இவரெல்லாம் வந்துட்டா அப்படின்னு நினைக்கிறான். இந்த இழிவான நிலையிலிருந்து, இந்த மனநோயிலிருந்து மக்கள் விடுபடணும். அப்பந்தான் இங்கு ஒரு சரியான ஒரு புரட்சிகரமான ஒரு புரட்சி அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்திற்கு தான் சீமானை வந்து நாம வந்து பெருமைப்பட நிற்கிறோம், அவர் பின்னாடி நிற்கிறோம். அவதூறு பேசுறவன் பேசிட்டு போறான், அது அவனுக்கு தான் வந்து விடியும். அது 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 அவனுக்கானது. விமர்சனங்களும் ஒரு வகை விளம்பரம் தான். அவன் பண்ணிட்டு போறான். நேர்மையாக உண்மையாக சத்தியத்தின் மகனாக இருக்கிற சீமான் இந்த மக்கள் மத்தியில் எந்தவித கேள்விகளுக்கும் இடமின்றி தலைவனாக உயர்ந்து நிற்கிறார். அதனால அவதூறு பரப்புறவனுக்கு அது அவனுக்கு தான் வந்து விடியும், அவனுக்கு தான் வந்து சேருமே தவிர சீமானை அதை ஒண்ணுமே செய்யாது. சீமான் உறுதியான வலிமை மிக்க ஒரு தலைவர். நான் அரசியலை நிறைய பார்த்துருக்கேன், அரசியலை நிறையா படிச்சிருக்கிறேன். சீமானை போன்று ஒரு உறுதியான தலைவரை நான் இதுவரைக்கும் பார்க்கல. எந்த விடயங்களை தொடக்கூடாது அப்படின்னு இவங்க நினைத்தார்களோ, எந்த விடயத்தை தொட்டால் நம்மளது வாக்கு வங்கி குறையும் என்று நினைக்கிறார்களோ, எந்த உண்மையை பேசினால் நம்ம மக்கள் நம்ம அச்சப்பட்டு நம்மளை வாக்களித்து விட மாட்டார்களோ என்று நினைக்கிறானோ இந்த திராவிடன் ஒரு பொய்யான மாயையை கட்டுப்பட்டு அவன் போர்த்தி இருந்ததை அதை விலக்கி இந்த மக்களுக்கு சரியான அரசியலை சொல்கின்ற ஒரே தலைவர் சீமான் மட்டும்தான்.
சீமான் மட்டும்தான். அவர் தமிழ் தேசியத்திற்கு நிற்கின்ற ஒரு தூய நேர்மையான தலைவர், உண்மையாக நிற்கிறார். அதனால் இந்த திராவிடன் எந்த அவதூறுகளை பரப்பினாலும் என்னை போன்ற உறுதிமிக்க தம்பிகள் அவரை விட்டு என்னைக்கும் விலக மாட்டாங்க. என்னை விட சீமான் மீது சீமானை உயிர் கொண்டு நேசிக்கின்ற லட்சக்கணக்கான தம்பிமாரும் தங்கைமார்களும் இருக்கிறார்கள், அம்மாமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த திராவிடர்களுடைய அவதூறுகள் ஒரு காலமும் சீமானின் புகழையோ சீமானின் கொள்கைகளையோ துளி அளவும் சிதைத்து விட முடியாது. சீமான் உறுதியான தலைவர்.
நான் பல்வேறு விடயங்களுக்கு நல்லாவே பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.